அலமதுல்ல அஹலாஹே நஹமது பில்லாஹே மின்சூர் எம்புசினா ஒ மின் சையா தியாமாலினா மயது இல்லாஹூ ஃபலா முதல்ல வாஷ் அல்லாஹாஹல்லா வஹதுஹூலா ஷரிக்கலா வாஷதன் மொஹம் அன் அப்துசூ கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லா அப்துல்லாவின் நல்லடியார்களே இறை நேசர்கள் என்று யாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது என்பதையும் அல்லாஹ் யாரை இறை நேசர் என்று அறிவித்திருக்கிறானோ காட்டி தந்திருக்கிறானோ அவர்களை மாத்திரம்தான் நம்ம இறை நேசர்கள் என்று சொல்ல உரிமை இருக்கிறது என்பதையும் அந்த இறைநேசர்களே சிறந்தவர்கள் நபிமார்கள் என்பதையும் அந்த நபிமார்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் வந்து சில அற்புதங்களை இறை தூதர்கள் என்று நிரூபிப்பதற்காக வேண்டி அற்புதங்களை வழங்கியிருக்கிறான் என்றும் அந்த செய்திகளை பார்த்து வருகிறோம் அப்படி அற்புதம் வழங்கிய நபிமார்களில் சுலைமா நபி அவர்கள் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறார்கள் அவங்களுக்கு அல்லாஹு ரபுல்லமின் வந்து உலகத்தில் எந்த மனிதருக்கும் எந்த ஆட்சியாளருக்கும் வழங்காத சில சிறப்பு அதிகாரங்களை வழங்கியிருந்தான் மனிதர்களை போலவே அல்லாவுக்கு வணங்கக்கூடிய ஜின் என்ற ஒரு படைப்பு இருக்கிறது இது மனிதனை விட வலிமை மிக்க படைப்பு நம்ம கண்ணுக்கு தெரியாத படைப்பு என்று நம்ம நம்ப வேண்டும் சில அது சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஜின் என்ற ஒரு படைப்பை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண இயலாது அது வேண்டுமானால் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடுமே தவிர வலிமையினால் நம்ம வந்து இந்த ஜின்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படி சக்தி வாய்ந்த ஜின்களை வந்து சுலைமான் நபிக்கு அல்லாஹ் வந்து வசப்படுத்தி கொடுத்துருந்தான் அவர் கொடுத்த அதிகாரத்தில் அற்புதத்தில் பெரிய விஷயம் என்னென்னு கேட்டால் ஜின்கள் வந்து அவருக்கு இறைய தூதர் என்ற காரணத்தினால அவருடைய கண்களுக்கு தென்படுவார்கள் நமக்கு தென்பட மாட்டார்கள் அப்போ அந்த ஜின்களை நோக்கி அவர் ஒரு உத்தரவு போட்டார்னு சொன்னால் அந்த ஜின்கள் கட்டுப்படணும் என்கிற ஒரு நிலைமையில் அல்லாஹை ஏற்படுத்தி கொடுத்துருந்தான் அப்போ ஜின்கள் வந்து சுலைமான் நபி என்றாலே கட்டுப்படணுங்கிற அளவுக்கு அவங்களுடைய உள்ளங்களில் ஒரு பயத்தை ஏற்படுத்தி ஜின்களையும் வசப்படுத்தி கொடுத்ததாக பல இடங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமின்னு சொல்லி காட்டுகிறான் அந்த ஜின்கள் என்ற படைப்பின் மூலமாக பெரிய பெரிய கட்டடங்கள் அன்னைக்கு பாலஸ்தீனாக இருந்த பகுதிகளில் உருவான பல கட்டிடங்கள் சுலைமான் நபி கட்டிய அந்த ஆலயம்னு சொல்கிறாங்க இல்லையா வைத்தூர் முகத்தை புனர் நிர்மாணம் செஞ்சார் அந்த கட்டிடங்களை எல்லாம் கட்டியது வந்து ஜின்கள் தான் இந்த ஜின்கள் மூலமாக வந்து பல அதிசயங்களை அவர் நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு அல்லா ஒரு பெரிய அற்புதத்தை கொடுத்துருந்தான் முப்பத்தி எட்டாவது சூறாவில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் குள்ள பண்ணாயின் வகவாஸ் ஒவ்வொரு கட்டணம் கட்டக்கூடிய செய்தாண்ட சின்னத்தானலாம் சொல்கிறான் ஜின்களையும் முத்து குளிக்கிற கடலில் மூழ்கி முத்து குளித்தல்னு சொல்லுவாங்க கடலில் போய் முத்தை எடுத்துகிட்டு வர்றது அது வந்து மூச்சு அடக்க ரொம்ப சக்தி தான் முடியும் முத்து குளிப்பவர்கள் சில பேர் இருக்கிறாங்க ரொம்ப நேரம் மூச்சு அடக்கி உள்ள வரைக்கும் போய் எடுப்பாங்க அதை ஜின்களும் அந்த மாதிரியான முத்து குளிக்கக்கூடிய ஜின்களை வந்து அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்று அல்லாஹ் வந்து முப்பத்தெட்டு முப்பத்தி ஏழில் வந்து சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து இன்னும் ஏராளமான முத்துக்குளித்தல் அல்லாமல் இன்னும் ஏராளமான காரியங்களை அந்த ஜின்கள் மூலமாக சுலைமான் நபி செய்ததாக இருபத்தி ஒன்றாவது சூறாவில் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அதில் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி இந்த சுலைமான் நபி அவர்கள் வந்து பைத்துல் முக்க கட்டுறாங்க இல்லையா கட்டி கொண்டு இருக்கும் பொழுது மரணிச்சிட்றாங்க கட்டுமானத்தை வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பார்வையிட்டு கொண்டிருக்கும் பொழுதே அந்த நின்ற நிலையிலே என்ன செய்றாங்க மரணித்து விடுகிறார்கள் மரணித்த விடவங்க கூட அந்த ஜின்கள் தான் அதை கட்டி கொண்டிருக்கிறது புறான் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் ஜின்கள் தான் அந்த பைத்துல் முகத்தசை வந்து கட்டுறாங்க சுலைமான் நபி உத்தரவு பிரகாரம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் பயந்து கொண்டு என்ன செய்கிறாங்க அதை செய்கிறாங்க அவர் வந்து நின்று கொண்ட நிலையிலே மரணித்து விடுகிறார் மரணித்த உடனே அவருடைய கைத்தடியை வந்து கரையான்கள் அரை அரைத்து கீழே விழுந்துடுறார் கைத்தடிய ஊண்டிக்கிட்டு நின்றதுனால அவர் நிற்க முடியும்ச்சு ரெண்டு காலில் நிற்க முடியாது மனுஷனுக்கு உசுரோட தான் நிற்க முடியும் செத்த பிறகு ஒருத்தர் நிப்பாட்டிச்சா விழுந்துருவான் அப்போ இருந்தால் மூணு கால் வேணும் மூணு கால் நாலு கால் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும் கீழே விழாமல் நிற்க முடியும் ரெண்டு காலில் நிற்க முடியாது மனிதன் நம்ம நிற்கிறோம்னா பேலன்ஸில் நிற்கிறோம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு செகண்ட் நம்ம என்ன செய்கிறோம் பேலன்ஸ் பண்ணிக்கிறோம் சைக்கிளில் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி மனிதன் வந்து நிற்கும் போதும் பேலன்ஸ் பண்ணிக்கிறான் அப்போ பேலன்ஸ் பண்ணாமல் நிற்க முடியாது என்று தான் நல்லா வந்து மனுஷனை படைச்சிருக்கிறான் பேலன்ஸ் பண்ணுறது உசுறு வேணும்ல நான் இறந்துட்டேன்னு சொன்னால் என்னை கூட நிற்பா டீச்சாக விழுந்துருவேன் இதெல்லாம் சாட்சி வைக்கணும் ஒரு மூணாவது ஒரு கால் வைக்கணும் ஒரு கைத்தடியை கொடுக்கணும் மூணு கால் இருந்தால் நினைஞ்சிடலாம் நின்றுடலாம் அப்போ சுலைமான் நபி அவர்கள் வந்து பைத்துல் முகத்தசை பார்வையிட்டு கொண்டிருக்கும் பொழுது மரணிச்சிடுறாங்க ஜின்கள்லாம் அவர் பார்க்குறாருன்னு சொல்லி வேலை பார்த்துட்டு இருக்குது எப்போ வேலை பார்க்குதுன்னு கேட்டால் அதை சில நாட்கள் கூட போயிருக்கலாம் கைத்தடி வச்சுருக்காரு இல்லையா அதை கரையான்கள் அரைச்ச உடனே பேலன்ஸ் தவறிச்சு கைத்தறி கரையான அரிசி அந்த கீழே சாஞ்சிரும்ல சாஞ்ச உடனே பொத்துனர் கீழே விழுவுறார் பிளம்மா ஹர்ரத்த பையனத்தில் ஜின்னு அவர் கீழே விழுந்த பிறகு தான் ஜின்கள் வழங்கி கொண்டன அல் லவ் கானு ஏழமோ அல் ஹைப ஃபில் அதாபில் முஹீன் நமக்கு மறைவான விஷயம் தெரிஞ்சிருந்தால் இவ்வளோ அதாபு தேவையில்லையே இவருக்கு பயந்துக்கிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அவர் எப்போது செத்துருக்கிறாரு அப்படின்னு ஜின்கள் அறிந்து கொண்டேன்னு நல்லா சொல்கிறான் அப்போ அந்த ஜின்களை கொண்டு இவருக்கு பயந்து கொண்டு அந்த பைத்துல் முகத்தை கட்டுமான பணிகளை செய்கிறார்கள் சுலைமான் நபி மரணித்தது தெரிஞ்ச உடனே நமக்கு முன்னாடி தெரியாமல் போச்சே அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அவர் இறந்த நிலையில் நின்று நின்று கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது ஏன் நின்று கொண்டே இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா கைத்தடியோடு நிற்கிறார் கைத்தோடு நிற்கும்போது மரணித்ததுனால மூணு காலாயிடுது இப்போ கைத்தடி வச்சுக்கிட்டு அவரை மரணித்த காரணத்தினால மரணித்த பிறகும் அவரால் நிற்க முடிகிறது பேலன்ஸில் நிற்கலை மூணு காலை கொண்டு நிற்கிறார் ரெண்டு காலை ப்ளஸ் கைத்தறி அதில் நிற்க முடிகிறது அப்படி நின்று கொண்டு போது சுலைமான் நபி பார்க்குறாரு நினைத்துக்கொண்டே எல்லா வலையும் பார்க்குது ஜின்கள்லாம் அவருக்கு பயந்து கொண்டு அப்புறம் கீழே விழுந்த உடனே தான் அப்படி கஷ்டப்பட்டமே அவர் எப்போது மூத்தா போயிருக்கிறார் நமக்கு தெரியாமல் போச்சே என்று ஜின்கள் சொன்னதாக அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான் அப்போ ஜின்கள் மூலமாக இவ்வளோ பெரிய ஒரு ஆற்றலை எல்லாம் அல்லாஹ் வந்து அவருக்கு கொடுத்துருந்தான் அந்த ஜின் என்ற படைப்பின் மூலமாக அதே மாதிரி பக்கத்து நாட்டில் ஒரு ராணி அவங்க வந்து ஒரு வலிமை மிக்க ஒரு ஆட்சியை அமைத்து கொண்டு அல்ல இணை கற்பிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அவங்களுக்கு அழை அழைப்பு அனுப்புகிறாங்க நீங்கள் கட்டுப்பட்டு நீ வந்து வந்து விடுங்கள் என்னை இணைக்கில் நீங்கள்லாம் வந்துவிட வேண்டும் என்று அழைக்கிறாங்க அழைக்கும் போது என்ன செய்கிறாங்கன்னா அவங்க மறுத்துடுறாங்க அப்போ வந்து அந்த சபையில் ஜின்களை அழைத்து என்ன செய்கிறாரு சுலைமான பேசும் பொழுது இப்ரீத்துங்கிற பேரில் உள்ள ஒரு ஜின்னு எனக்கு உத்தரவு போடுங்க நான் போய் அந்த மா அந்த ராணியுடைய சிம்மாசனத்தை கண் கண் மூடி திறப்பதற்குள்ளே உட்கார்ந்த இடத்துலேருந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே கொண்டு வர்றேன் உட்காந்து இருக்கிற ஆள் எந்திரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அவ்வளோ நேரத்துக்குள்ளே நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு ஒரு ஜின்னு சொல்லுது இன்னொரு ஜின்னு சொல்லுகிறது உட்கார்ந்து எந்திரிக்கிற நேரம் கூட தேவையில்லை அதை விட கம்மியான நேரம் கண் மூடி திறக்கிற நேரம் கண் மூடி திறக்கவ்வளோ நேரம் ஆகும் அது ரொம்ப கம்மியான நேரம் ஆகும் உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு அதை விட பல மடங்கு நேரம் ஆகும் அப்போ ஒரு ஜின்னு சொல்லுகிறது நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து எழுந்திருப்பதற்கு முன்னாடி நான் கொண்டு வந்துடுவேன் இன்னொரு ஜின்னு சொல்லுகிறது கபலம் எர்த்தந்த இலைக்க தரப்புக்க உங்கள் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே அந்த சிம்மாசனம் இங்கே இருக்கும் பக்கத்து நாட்டில் உள்ள ஒரு ராணியுடைய சிம்மாசனத்தை இங்கே கொண்டாந்து நாங்கள் வைக்க முடியும்னு இந்த ஜின்கள் சொல்லுது ஜின்களுக்கு அந்த உடல் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு அந்த ஆற்றல்லாம் கொடுத்துருக்கோம் விண்ணுலகம் வரைக்கும் கூட அவங்க போவாங்க போய் மலக்குமார்கள் பேசுகிறேன்னா ஒட்டு கேட்பாங்க ரசுல்லா காலத்துக்கு பிறகு தடுக்கப்பட்ட ஜின் வருகிறது அப்போ அந்த மாதிரியாக நம்மன்னா விண்வெளிக்கு போகிறதா இருந்தால் அதுக்குரிய சாதனங்கள் வச்சு தான் போக முடியும் கருவிகளை வச்சு போக முடியும் அவங்க வந்து உடலற்ற ஒரு இதாக இருக்கிறனால கண்ணை முடிக்கிற வேறு இடத்துல வேறு இடத்துல இருப்பாங்க கண் மூடி திறக்கிறதுக்குள்ளே நினைச்சிருவாங்க ஒளி வேகத்தில் போய் அந்த இடத்துக்கு போயிட்டு இங்கே வந்துடுவாங்க அப்படியான ஒரு தன்மை அந்த ஜின்களுக்கு இருப்பதாக இருக்குது அப்போ பக்கத்து நாட்டில் உள்ள ராணியுடைய சிம்மாசனத்தை எல்லாம் கொண்டு வந்து இங்கே வைக்கிற அளவுக்கு அவருக்கு ஜின்களை வந்து அல்லாஹ் வந்து கட்டுப்படுத்தி கொடுத்துருந்தான் அதனால அவர் கேட்டார் ரப்பி ஹபலி முல்கன் லா எம்பகையில் வகையில் யாகதின்பாடி இறைவா எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு கொடு இந்த ஆட்சி யாருக்கும் கொடுத்துறாத பெரிய பிரம்மாண்டமான உலகத்தை ஆளக்கூடிய ஆட்சி அவர் கொடுக்கல அவர் ஜெருசலத்தை தான் ஆளுகிறார் அந்த ஜெருசலத்தை ஆளும் பொழுது அந்த ஆளுமை எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னா ஜின்களையும் மனிதர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் உள்ள ஆட்சியாக இருந்தது ஜின்களை வைத்து பெரிய பெரிய காரியங்களை செய்யக்கூடிய ஆட்சியாக இருந்தது அதே மாதிரி அல்லாஹ் அவர் கொடுத்த ஒரு ஆற்றல் என்னென்னு கேட்டால் சக்தி என்னென்னு கேட்டால் உயிரினங்கள் பறவைகள் மற்ற உயிரினங்கள் அவை அவையெல்லாம் பேசுகின்றன விஞ்ஞானிகள் இப்போ சொல்கிறாங்க பறவைகள்லாம் ஒன்று கொன்று பேசிக்கிறது எறும்புகள் கூட பேசிக்கிறோம் ஒவ்வொரு உயிரினமும் தங்களுக்குள்ளே நம்ம பாஷை அது கிடையாது அவைகளுக்கு உரிய ஒரு மொழிகளை பேசுகிறது அது அந்தந்த இனத்துக்கு தெரியும் என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்க கண்டுபிடி சொல்கிறாங்க ஆடு பேசுறது ஆட்டுக்கு தெரியும் மாடு பேசுகிறதுக்கு மாட்டுக்கு தெரியும் பேசுகிறதுனா பெரிய பெரிய பார பாரதூரமான லா லாஜிக்கான விஷயங்கள்லாம் அது பேசாது அதனுடைய தேவைகளுக்கு அதனுடைய தேவைகளுக்கு வந்து என்ன செய்கிறது சில விஷயங்களை பேசக்கூடிய வகையில் இருக்கும் அந்த பேச்சு வந்து நமக்கு விளங்காது ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு அசைவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் அதை சக பிராணிகள் சக பறவைகள் அறிந்து கொள்வார்கள் அப்போ இந்த பேச்சை வந்து இவருக்கு கற்றுக் கொடுத்தவங்க நாளில் சுலைமான் மாநபிக்கு என்ன செய்யறான்னு கேட்டால் அவர் உள்ளிம்னா நான் மண் பறவைகளுடைய மொழி கூட எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சுலைமான் நபி சொன்னதாக எல்லா குரானில் சொல்லி காட்டுக்கிறான் அப்போ பறவைகள் ஒரு பறவை பேசினுச்சின்னு சொன்னால் பறவை பறவைக்கு தானே பேசிக்கிறேன் அந்த விஷயங்களையும் கூட சுலைமான் நபி அறிவார்கள் என்கிற அளவுக்கு அவருக்கு பெரிய ஒரு அதிசயமான மற்ற யாருக்கு போல பெரிய ஆற்றலாம் கொடுக்க முடியலை பறவை பேசுறது எறும்பு பேசுறது அவங்க வந்துகிட்டு இருக்கும் கூட எறும்புகள்லாம் பேசியதாக எல்லாம் சொல்லி காட்டுகிறான் சுலைமான் வர்றாருன்னு நம்ம நிறுத்திடுவார் எல்லோரும் புற்றுக்குள்ளே நுழைஞ்சிக்கிறேங்க அப்படின்னு எறும்பு பேசியது என்று நல்லா சொல்லிவிட்டு இது இவருக்கும் விளங்கியதுன்னு நல்லா சொல்கிறான் பத்த பசமாக லாகி கண்ணன் இந்த எறும்பு சொன்னதை கேட்டு அவர் சிரித்து கொண்டார் சுலைமான் நபி அவருக்கு அவருக்கும் விளங்கி இருக்கிறது அவர் புன்னகைத்து கொண்டார் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ எறும்பு பேசுகிறது பறவைகள் பேசுறது இன்றைக்கும் கூட பறவை இதனுடைய மொழிகளை வந்து அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கிறாங்க அதுக்கு படிப்பு இருக்கிறது அவ்வளோ துல்லியமாக இல்லாட்டாலும் இன்னென்ன மாதிரி சொன்னால் அந்த பறவை இன்ன கருத்தை சொல்லுகிறது என்று அந்த அந்த துறையில் படித்தவர்கள் இருக்கிறார்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு என்ன செய்யப்படியும் கெஸ் பண்ணி சொல்லுவாங்க இன்ன கருத்தை அது சொல்லுகிறது என்று விளங்கிக் கொள்வார்கள் அந்த மாதிரி இல்லாமல் இவருக்கு அல்லாவுடைய வகை மூலமாக என்ன செய்கிறது அந்த கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது இந்த மனிதன் மூலமாக இல்லாமல் பறவைகள் மற்ற உயிரினங்கள்லாம் என்ன பேசுகிறது என்பதையெல்லாம் அல்லாஹ் வந்து அவருக்கு கற்றுக் கொடுத்துருக்குறான் அப்போ இது பெரிய அற்புதம் தானே ஒரு மனிதர் வந்து பறவை பேசுகிறது எறும்பு பேசுகிறதெல்லாம் வழங்குறாரு என்று சொன்னால் பெரிய ஒரு அற்புதம் அப்போ அந்த மாதிரியான அடிப்படையில் தான் அவருக்கு பல ஆற்றல்களை வந்து செய்தான்களை கட்டுப்படுத்தி கொடுத்து அதை செஞ்சுருக்கிறான் அப்போ அந்த செய்தானே ஜிப்லி இந்த ஜின்கள்லாம் ஒருத்தன்டைய கண்ட்ரோலில் இருந்தால் அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கும் இப்போ நம்ம கையில் ஜின்னு இருந்துச்சு வைங்கள படி படைக்கெலாம் போக வேண்டியல பத்து ஜின்னு அடி அனுப்புனா போய் சேய்ச்சிட்டு வந்துடும் ஒரு ஆள் தண்டிக்கிறாருந்தால் போய் ஜின் போய் தூக்கிட்டு விளையாந்துடும் இன்னும் நம்ம கண்ட்ரோலில் இருந்துச்சின்னு சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்கள் அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆளுமை பிரம்மாண்டமான ஒரு அதிகாரம் மிக்கதாக இருக்கும் அந்த அதிகாரத்தை கொண்டு போய் எல்லாம் என்ன செய்கிறான் ஒரு சுலைமான் நபி கொடுக்குறான் அறுப்பதற்காக அதே மாதிரி வந்து காற்று இருக்குல்ல காற்று வந்து அல்லாவுடைய கட்டளை பிறகாரம் ஹாரம் கொண்டே இருக்கிறது இந்த காற்று வந்து அவர் கட்டுப்படக்கூடிய வகையில் அல்லா ஆக்கியிருக்கிறோங்கிறான் ஒரு சுலைமான் நிறைய சுலைமானுக்கு காற்றையும் வசப்படுத்தி கொடுத்தோம் முப்பத்தி நாலாவது வசம் ரூபாவில் பன்னிரெண்டாவது வசனத்தில் எல்லாம் என்ன செய்கிறான் அதை சொல்லி காட்டுக்கிறான் அதே நேரத்தில் காற்றை கட்டு கற்றுக் கொடுத்து கட்டுப்படுத்தி கொடுத்தோம் என்று சொன்னால் உலகம் பூரா செயல்படுறதுக்கு கட்டுப்படுத்தி கொடுக்கல அந்த பறக்கத்தான பூமி அவர் வாழ்ந்த பூமி வந்து ஜெருசலம் தானே அதெல்லாம் என்ன செய்து கேட்டு கேட்டால் தஜரீபி அம்ரிஹி இல்லை அருள் இல்லத்தி நாஃபிகா நாம் பறக்க பறக்கத்து செய்த அந்த பூமி இருக்குதுல்ல நாம் அரு அருள் செய்த அந்த பூமியில் வந்து காற்று வந்து அவர் கட்டளை பிரகாரம் இயங்கும் அவர் இருக்கிற அந்த பாலஸ்தீன் பகுதியில் சுலைமான் நபி இருந்த பகுதியில் ஒரு மலை மழைகளை தேவைப்படுத்தி நினைச்சி அவர் காற்றுக்கு உத்தரவு போடுவார் அது காற்று கேட்க சொல்லி எல்லா என்னஞ்சிருக்கிறான் அதுக்கு அந்த ஒரு சக்தியை கொடுத்துருக்குறான் அல்லாவே கட்டளை போட்டால் அப்படி நடக்கும் அந்த மாதிரி இவரும் அல்லாவுடைய தஜரீபி அமிரிகால் நம்முடைய கட்டளை பிரகாரம் அது நடக்கும் வருது அப்போ அந்த மாதிரியாக சுலைமான் நபிக்கு வந்து சில நேரங்களில் காற்றுகளும் அவருடைய பேச்சை கேட்கக்கூடிய வகையில் கட்டுப்படுத்தி கொடுப்பார் காற்றும் ஜின்னும் ஒருத்தன் கையிலிருந்து எப்படிப்பட்ட அதிகாரம் அது காற்று நம்ம சொல்ல கேட்குது தின்னு நம்ம சொல்கிற கேட்குதுனா அதுக்கு மிஞ்சின ஒரு அதிகாரமே இல்லை அப்போ அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆட்சியை வந்து சுலைமான் நபிக்கு எல்லாம் கொடுக்குறான் இது வந்து அவருக்கு கொடுத்த ஒரு விஷயம் அப்போ இவ்வளவும் கொடுத்த பிறகு அப்போ சுலைமான் நபி மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவராக அவர் நினச்சதான செய்யக்கூடியவராக அனைத்தையும் அறியக்கூடியவராக ஆகிட்டாரா அவளை இவ்வளவுக்கு பிறகு அவர் நினைஞ்சிருக்காரு மனுஷராக தான் இருந்தார் அதை முக்கியம் கவனிக்க வேண்டியது அற்புதங்களை எல்லாம் கொடுத்துருக்குறான் தின்களை வசப்படுத்தி கொடுத்துருக்குறான் அது ஒரு அது ஒரு விஷயம் பறவைகள் மொழியை கற்றுக் கொடுத்துருக்குறான் ரெண்டாவது விஷயம் காற்றை வசப்படுத்தி கொடுத்துருக்குறான் மூணாவது விஷயம் இந்த மூணுக்குள்ளே ஏராளமான விஷயங்கள் அடைக்கிறோம் இந்த மூனை கொண்டு ஏராளமான காரியங்களை செய்ய முடியும் இவ்வளவு செஞ்ச பிறகு கூட அவருக்கு வந்து என்ன செய்யலான்ட்டு கேட்டால் பல விஷயங்கள் தெரியாமல் மனுஷராகத்திருக்கிறார் அவர் இல்லை அந்த பறவைகள் எல்லாம் கணக்கெடுக்கிறார் கணக்கெடுத்தால் அந்த ஹுதுகுதுன்னு ஒரு பறவையை மட்டும் காணலை எங்கே அந்த ஹதுகுது பறவை எங்கே காணவில்லை அது எங்கே சென்று விட்டது அது வந்து என்ற ஒழுங்கு ஒழுங்கான காரணம் சொல்லவில்லை என்றால் அதை கடுமையாக நான் தண்டிப்பேன் என்று அவர் என்ன செய்கிறாரு சொல்கிறார் அப்போ அந்த ஹுதுகுது பறவையை காணலைன்னா அவர் தான் மந்திர இருக்கிற கண்டுபிடிக்க வேண்டியது தானே அவர் கேட்குறார் இங்கே அந்த ஹுதுகுது பறவை காணலையேங்கிறார் அது சரியான காரணத்தை எனக்கு சொல்லாவிட்டால் நான் அதை தண்டிப்பேன் வேதனை செய்வேன் பக்கத்து தைறேன் இது வந்து இருபத்தி ஏழாவது சூறாவில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறான் மொத்த பக்கத்தை தயிர பறவையை அவர் கணக்கு எடுக்கும்போது காணவில்லை இப்போ கால மாலி லாரல் உதுகுதை அம் காணமில் காய்பீன் உதுகுதை காதுகுது பறவையை காணலையே அது எங்கே போயிடுச்சு எனக்கு தெரியலையேன்னு சொல்கிறார் இல்லை வதிபனும் அதா பண் சதிதான் அதை கடுமையான முறையில் நான் தண்டிப்பேன் நான் அந்த பறவைகள்லாம் வாங்கினா வந்துடணும் அது மட்டும் ஒழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னா என்ன செய்ய மாட்டேன் லேசில் மாட்டேன் அப்படிங்கிறார் அவ்வளோ ஏத்தி என்னிபி சுல்தான் அதை தக்க காரணத்தோடு என்கிட்ட வந்து சொல்லணும் இல்லைன்னா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கொஞ்சம் நேரம் சேர்ந்து அந்த ஹுதுகுது பறவையை வந்துடுது வந்தவனை என்ன சொல்லுதுன்னு கேட்டால் நீ எங்கே ஏன் வரலை எல்லா பறவைகளுக்கும் நான் உத்தரவு போட்டும் நீ என்னத்துக்கு வரலைன்னு ஒரு கேட்குறாரு அப்போ அந்த பறவை சொல்லுகிறது அகத்து பிமானம் துகை பி உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிந்து நான் வந்திருக்கிறேன் அப்படிங்குது பறவைக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்கு தெரியல உங்களுக்கு அற்புதம் இருந்துச்சுல அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி தெரியணுமா இல்லையா அது பறவை சொல்றது அப்போ நம்பிக்கை அற்புதத்தை அற்புதத்தை கொடுத்துட்டு ஒரு அற்பத்தில் அற்பமாக நிற்பட்டுறேன் பாருங்கள் பறவைக்கு தெரிஞ்சால் கூட உனக்கு தெரியலை ஏன்னாட்டு எல்லாம் அறிவித்து கொடுத்தது செய்வாங்களே தவிர அல்ல அனுமதி கொடுத்தது செய்வாங்களே தவிர மற்ற நேரத்தில் அவர்கள் தான் இருப்பார்கள் பறவைக்கு அதிகமாக தெரிய முடியும் எல்லா பக்கம் பறந்து போகிறதுனால எத்தனை ஏரியாவுக்கு அமெரிக்கா கூட இங்கேயிருந்துட்டு போய்ட்டு ஒடியாந்துடும் பறவை நீங்கள் போக முடியாது அப்போ அந்த மாதிரியான ஒரு சக்தி பறவைக்கு இருக்கிறதுனால பல பகுதியில் உள்ள விஷயங்கள் பறவைக்கு தெரியும் யாருக்கு தெரியாது மனுஷனுக்கு தெரியாது அதுதான் சொல்லு இந்த பறவை சொல்லுகிறது அகத்து பிமாலம் தொகைத்து பிஹி நீங்கள் நீங்கள் அறியாத ஒரு செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு ஜெய்து கபி சபையின் பி நபையின் இயக்கின் சபா என்கிற ஊரில் இருந்து உறுதியான ஒரு தகவலோடு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது இப்போ ஏன் பானையை காணாம்னு கேட்டால் நான் சபாங்கிற பகுதிக்கு போனேன் அங்கே ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை பார்த்தேன் அந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் அது உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று அந்த பறவை அவர்கிட்ட பேசுகிறது என்ன செய்தி அந்த பக்கத்தில் ஒரு ராணி இருக்கிறாள் அவள் வந்து ரொம்ப எல்லா அதிகாரமும் மிக்க ஒரு ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறாள் அவளுக்கு பெரிய சமைச்சரவைலாம் வைத்திருக்கிறாள் அவளுக்கு பிரம்மாண்டமான சிம்மாசனமெல்லாம் வைத்து கொண்டிருக்கிறாள் அவளுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நடக்கிறார்கள் அவங்க வந்து சூரியனை வணங்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவர் அந்த பறவை வந்து இவருக்கு சொல்கிறது அப்போ என்ன செய்கிறாருன்னா நீ சொல்கிற சொன்ன பிறகு கூட அவருக்கு உறுதி உறுதி இல்லை அவர் கேட்குறாரு நீ உண்மை சொல்கிறியா பொய் சொல்றியான்னு நான் ஆய்வு செய்ய போகிறேன் அப்போ பறவை இதை சொல்லுகிறது அது உண்மையைத்தான் சொல்லுகிறது அது உண்மைதான் அவருக்கு தெரியலை நான் டெஸ்ட்டு பண்ணி தான் ஏற்றுக்கிருவேன் அதனால என்ன செய்யலாம் நான் ஒரு கடிதம் தர்றேன் அதை கொண்டு அந்த அரச வகையில் கொண்டே போடு போட்டுவிட்டு அதே இடத்துல இருந்துவிட்டு அவர்கள் பதில் கடிதம் அந்த காலத்தில் பறவைகள் மூலமாக புறாக்கள் மூலமாக கடிதம் அனுப்புவாங்க அந்த கடிதங்கள் பதில் தர்ற கடிதத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படி வந்தால் தான் நீ சொன்ன செய்து நம்புவேங்கிறார் ச அ சதக்தாம் கொடுத்த மின்னல் காதிபீன் நீ உண்மை சொல்கிறாயா பொய் சொல்கிறாயா என்று நான் ஆய்வு செய்வேன் அப்படின்னு ஒரு சொல்கிறார் அது போயிட்டு அதே மாதிரி கடையத்தை போடுகிறது அந்த கடையத்தில் தான் சுலைமான என்ன செய்கிறாங்க எழுதியிருக்கிறாங்க என்னது இன்னொரு மின் சுலைமான ஒ இன்னொஹோ பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் பிஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் போட்டு சுலைமான் எழுதி கொள்வதுன்னு விவரம் இருக்குது என்ன விவரம் நீங்கள் அல்லா மட்டும்தான் வணங்கினேன் அல்லா வித்திரி யாரையும் வணங்கக்கூடாது நீங்கள் எல்லோரும் என்னுடைய ஆளுக என்னுடைய எனக்கு பவர் அதிகமாக இருக்கிறது என்னுடைய ஆளுகை எண்கள் எனக்கு வந்துவிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கடிதம் இருக்குது அந்த கடிதத்துக்கு அவங்க ரிப்ளை ஒன்று எழுதி மசூ ஆலோசனை பண்ணி ரிப்ளை எழுதி அந்த பறவைகிட்ட கொடுத்து விட்றாங்க அந்த கடிதம் அங்கே வருதுன்னு வைக்கலாம் இப்போ பிரச்சனை என்னென்னு கேட்டால் இவ்வளோ ஒரு ஆற்றலை எல்லாம் கொடுத்துருந்தாலும் உலகத்தில் உள்ள என்ன அவருக்கு தெரிஞ்சிச்சா தெரியலை இந்த பறவை ஏன் காணாமல் போச்சு அவருக்கு தெரியலை என்ன செய்தி அறிந்து வைத்திருக்கிறது அது தெரியலை அவர் சொன்னது உண்மையாக பொய்யா அதுவும் தெரியலை அப்போ சுலைமான் நபிக்கு இவ்வளோ ஆற்றல் ஒரு பக்கம் கொடுத்துருந்தாலும் மற்ற விஷயத்தில் அவர் மனிதரை போலதான் இருக்கிறார் எந்த விஷயத்தில் அல்ல ஆற்றலை கொடுத்துருக்கிறானோ அந்த விஷயத்தில் அவர் வந்து அல்லாவுடைய கட்டளையோடு தான் செய்வார் எந்த அற்புதத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாவுடைய அனுமதி இல்லாமல் செய்ய முடியாதுன்னு பொதுவான கட்டளை இருக்குது ஒரு காற்று கட்டளைட்டோம்லாம் போகாது இறைவா அந்த காற்றுக்கு ஒரு கட்டளை இல்லாமா எந்த அனுமதி கேட்கணும் எந்த ஒரு தூதராக இருந்தாலும் ஐத்தியபி சுல்தான் இல்லாமல் இதுன்னு இல்லை அல்லாவுடைய அனுமதி இல்லாமல் எந்த அற்புதத்தையும் செய்ய முடியாது என்று குரான் சொல்கிற காரணத்தினால் சுலைமான் நபிக்கு இந்த விஷயங்கள்லாம் செஞ்ச அற்புதங்கள் இருக்குல்ல இதெல்லாம் அல்லாட்ட அனுமதி பெற்று பெற்று தான் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அந்த விஷயங்கள் தான் அவருக்கு செய்ய முடிஞ்சதை தவிர இவருக்கு எல்லாத்தையும் செய்ய முடியலை பக்கத்தில் உள்ள ராணியை பற்றி அறிந்து இவரே நிறைய நேரம் படையெடுத்து போய் அவங்கள வென்றெடுத்து செஞ்சுருக்கணுமா இல்லையா அப்படி ஒன்று உலகத்தில் இருக்குதுங்கிற அவருக்கு தெரியல இது வந்து சபாங்கிற ஊரில் நான் வந்திருக்கிறேன் தூரமாக போய் தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்கிற அளவுக்கு தான் அவரை வச்சுருந்தாங்க அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு கட்டத்தில் இவருக்கு வந்து அல்லாஹ் சோதிக்கிறான் இவர் எதனால எதனால நமக்கு வரலை பல கதைகளை தப்சீல்கள் எழுதி வச்சுருக்கிறாங்க சுலை மாணபியை நம்ம சோதித்து பார்த்தோம் சோதித்து பார்த்தா ஏதோ ஒரு ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கார் அவர் அது என்ன மிஸ்டேக்கன்னு நமக்கு சொல்லித்தரப்படலை அவரை சோதித்து பார்த்தோம் சோதித்து பார்த்து விட்டுனா அலா குர்சிஹி ஜசதன் அவரை சிம்மாசனத்தில் ஒரு முண்டமாக போட்டுவிட்டோம் சிம்மாசனத்தில் இருக்கிறார்ல இருக்கிறாரு எந்த ஒரு செயல்பாடும் மற்றவராக ஆக்கிட்டான்லாம் இப்போ ஆட்சியும் கொடுத்துப்பட்டு ஒரு கட்டத்தில் என்ன சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி எல்லாத்தையும் பறிச்சிட்றான் வெறும் உடம்பாக கிடக்குறாராம் எதில் அந்த சிம்மாசனத்தின் மீது வெறும் உடம்பாக வரை போட்டு விட்டோம்னா என்ன அர்த்தம் இயங்க முடியலை காற்றுக்கு உத்தரவு போட முடியலை பறவையோடு பேச முடியலை செய்து கட்டளை போட முடியலை நினச்ச காரியத்தை செய்ய முடியலை அதன் மீது என்ன செஞ்சோம் அது அவரை சிம்மாசனத்தில் வந்து இதை போ ஜெயசதா உடலாக போட்டோங்கிறான் இது வந்து மு முப்பத்தி எட்டாவது சூறாவில் முப்பத்தி நாலாவது வசனத்தில் இருக்குது சும்மா அனாப பிறகு அவர் திருந்தி கொண்டார் அவர் ஏதோ தப்பு என்ன தப்புன்னு நமக்கு சொல்லலை சுலைமான் நபி ஏதோ ஒரு தப்பு செஞ்சார் தப்பு செஞ்ச உடனே நல்லா பறிச்சுக்கிட்டான் இவ்வளோ அற்புதம் கொடுத்தான்ல இந்த அற்புதம் எதுவுமே இருக்கலை எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டான் பறித்து கொண்டு என்ன செய்கிறான்னு கேட்டால் அவர் வெறும் உடலாக கொண்டு அந்த சிம்மாசனத்தில் போட்டோங்கிறான் அதுக்கு பிறகு திருந்தி கொண்டார் அந்த பிறகு என்ன செய்கிறான்ல அவரை திரும்ப ஆட்சியில் அமர்த்தினான அதுக்கப்புறம் என்ன செஞ்சால் அந்த திரிஞ்சு கொண்டாருக்கு மட்டும்தான் வருது அவரை வெறும் உடம்பாக போட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அவர்கள் சொல்லி நபிமார்கள் இவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சாலும் சரி தான் எல்லாம் அனுமதிக்கும் போது செய்கிறாங்க எடுக்கணும்னு நினச்சா எடுத்துக்கிறான் அவங்களுக்கு எல்லா ஆற்றலும் இருக்கவே இல்லை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு இந்த முப்பத்தெட்டாவது சூறாவள முப்பத்தி நாலாவது வசனம் எதனும் பார்க்கலாம் அதே மாதிரி நம்ம நின்று கொண்டே மரணித்தார் இல்லையா அதுவே ஒரு பெரிய சோதனை தானே ஒரு மனிதர் வந்து அவர் மரணிக்கும் பொழுது எல்லோரும் துவா செய்யணும் எல்லா மக்களும் தெரியணும் எல்லாரும் ஜனநாயகத்தில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுனால் ஒரு நல்ல ஒரு மரணமாக இருக்க முடியும் இவர் என்ன செய்வோம் ஆட்சி அதிகாரத்தில் வச்சுருக்கிறாரு இவர் நின்ற நிலையில் அவர் மரணம் அவர் மரணித்த செய்தியை மக்களும் ஜின்களும் அறிந்து கொள்வதற்கே டைம் எடுக்கிறது எவ்வளோ டைம் ஒரு கரையாக அரைக்கிறதுக்கு ஒரு நாளாவது தேவைப்படும்ல ஒரு நாளாவது அதிகமாக அதிகபட்சமாக தேவைப்பட்டிருக்கும் அதுக்கு ஒரு நாளைக்கு தான் அவருக்கு என்ன செய்கிறது அவர் மரணித்த செய்தியை அவருடைய மக்களுக்கும் ஆட்சிக்கும் எவ்வளோ விஷயங்களும் தெரிகிறது அப்போ எந்த ஒரு மாற்று ஏற்பாடும் செய்ய முடியலை அதுக்கு அந்த நம்ம உடம்பு சரி இல்லாமல் கிடந்து ஒருத்தன் மரணித்தார்னு வைங்க இந்த ஆட்சிக்கு என்னென்ன செய்யணும் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அடுத்து யாரை பதவியில் அமர்த்தணும் எல்லாத்தையும் ஒரு வசியத்து பண்ணுவார் அந்த வசியத்து பண்ணுகிற ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம திடீர் நின்ன நிலையில் நல்லா மூத்தாகிட்டான் என்று சொன்னால் அவங்கள மனிதர்களாக தான் நல்லா வச்சுருந்தானே தவிர தெய்வீக அம்சம் பொருந்தியவர்களாக என்ன செய்யலை அவங்க இருக்கவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம் அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது நான் நபிமார்களுக்கு கொடுத்த பெரிய பெரிய அற்புதம் கொடுக்கப்பட்ட சுலைமான் நபியாக இருந்தாலும் அல்ல போது சில காரியங்களை செய்தார்களே தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் மனிதராக இருந்தார்கள் மனிதர்களாகவே இருந்தால் நெஞ்சாங்க வாழ்க்கையில் ஆட்சி செஞ்சார்கள் பார்க்குறோம் இது வந்து சுலைமான் நபியுடைய விஷயத்தை எடுத்துக்கிறோம் அதே மாதிரி வேறு வேறு நபிமார்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்ராஹிம் நபி எடுத்துக்கிறோங்க அவங்களுக்கு என்ன அற்புதம் அவங்களுக்கு ஒரு அற்புதமே கொடுத்துதான் பார்க்க முடியல அவர்களை குண் அவர்கள் மீது ஒரு அற்புதத்தை அல்ல நிகழ்த்தியிருக்கிறான் என்ன நிகழ்த்துக்கிறான் அவங்கள வந்து நெருப்பு குண்டத்தில் எறிவாங்க ஏக தூத்தை சொன்னதற்காக வேண்டி நெருப்பு குண்டத்தில் என்ன செய்வாங்க தூக்கி வீசுவாங்க அவர் அற்புதம் செய்வதாக நினைக்கலாம் இல்லை நெருப்பு குண்ட போட்டாங்க நெருப்புல போட்டால் என்ன செய்யும் என்ன நடக்குது போடுமா இல்லையா நம்மளை தான் அவர் நினைச்சிருப்பார் ஆனால் அவர் நெருப்புல போட்ட உடனே குல்னா யானார் கூனி பர்தம் சலாமன் அலா இப்ராஹிம் இந்த நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு குளிரக்கூடியதாக நீ மாறிவிடு நெருப்புங்கிற எரிக்காமல் ஒரு குளிர் தினம் நிரலாக நீ மாறிவிடு என்று நம்ம நெருப்பு கட்டளையிட்டோம் அதனால் ஒன்றும் செய்ய முடியலைன்னு சொல்லி நெருப்பில் போடப்பட்டும் எந்திரிச்சு வர்றாரு அது அவர் செஞ்ச அற்புதம் இல்லை அவர் மீது அல்லா நிகழ்த்தின்னு அற்புதம் அவர் செஞ்சது கிடையாது ஆனால் அவர் மீது என்ன செய்யறோம் அல்லா அந்த அதிசயத்தை நிகழ்த்து காட்டுகிறோம் அப்போ இவ்வளோ பெரிய அல்லா தன்னுடைய வல்லமையை பயன்படுத்தி நெருப்பு என்ன வேலையை செய்யுமோ அதை செய்யாமல் ஆக்குறது பெரிய விஷயம் தானே நெருப்பு செய்கிற வேலையும் செய்யலை அதுக்கு எதிரான வேலையை செய்கிறது நெருப்பு வந்து ஏசியா மாறுனா நெருப்பு சுடாமல் இருக்கிறதே ஒரு பெரிய அற்புதம் தான் அதை தாண்டி என்ன செய்கிறது அது குளிராக வந்து குளிர் தர குளிராக மாறியச்சுங்கிற விஷயத்துலேயும் அவ்வளோ பெரிய அற்புதத்தை இப்ராஹிம் நபிக்கு அல்லா கொடுத்தான் அவ்வளோ அற்புதத்தை கொடுத்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஒரு பிள்ளையை கொடுக்கல அவளை அவ்வளோ அற்புதத்தை கொடுத்த பிறகு தள்ளாத வயசு வரைக்கும் அவருக்கு புள்ள கிடையாது இப்ராஹிம் நபி அவர்களுக்கு வந்து முதுமையில் தான் இஸ்மாயில் நபியும் பிறக்கிறாங்க இசாக்கும் பிறக்கிறாங்க இஸ்மாயில் நபி பிறந்ததும் இவருடைய முதுமை வயசில் தான் இஸ்ஹாக்க அடுத்த மனைவி மூலமாக பிறக்கிற பிள்ளையும் முதுமையில் தான் அவங்களுக்கு பிறக்கிறாங்க அது அவரே சொல்கிறார் அலகமது இல்லா வஹபனி அல்லது கிபரி இஸ்மாயில் ஓ இஸ்மாயில் இஸ்ஹாக்கை எனக்கு தல்லாத வயதில் தந்திருக்கிறான் அவனுக்கு எல்லா புகழும்ங்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு இறை தூதராக இருந்திருக்கிறாரு எல்லா மனிதர்களும் வந்து பிள்ளை வந்து ஆசைப்படுவாங்க இந்த அவுளியாக்கள் பெரியார்கள்லாம் இப்போ நம்ம பிள்ளையை கேட்டால் நமக்கு பிள்ளையை தருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லை அவருக்கு பிள்ளை அவர் உண்டாக்கிற முடியல ஒரு அவர் நபிங்கிற முறையில் அவர் தனக்கு ஒரு பிள்ளை வந்து ஆசைப்படுவாரா இல்லையா இருபத்தஞ்சு வயசில் ஆட்டப்பட்டிருப்பார் முப்பதில் பட்டிருப்பார் நாற்பதில் பட்டிருப்பார் எப்போ தான் நல்லா கொடுக்குறான் அவர் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறார் எல்லாம் எப்போ நாடு நப்ப கொடுக்குறான் எப்போ நாடுகிறான் இவருடைய முதுமையில் நாடுகிறான் கிபரில் அல்லது கிபரி முதுமையான வயசில் தான் நல்லா என்ன செஞ்சான் அவருக்கு இஸ்மாயில்ங்கிற பிள்ளையும் இஸ்ஸாங்கிற பிள்ளையும் கலங்கிறான் அப்போ இப்ராம் அவ்வளோ பெரிய நபியாக இருந்தாலும் அவருக்கு பிள்ளையை உண்டாகி கொள்ள முடியல இது எவ்வளோ கவலையாக இருக்குது நீங்கள் பிள்ளை இல்லாத இருந்தால் அது உணர் அவர் உணர முடியும் கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பிள்ளை இல்லைன்னா அப்படியே சிந்திச்சுட்டே இருப்பான் அவன் எதுலையும் ஈடுபாடு காட்ட மாட்டான் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பத்து வருஷம் ஆச்சுன்னா இதே ஃபீலிங் இதே பெரிய பிரச்சனை அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்போ எந்தளவுக்கு அவங்க வயசான ஆட்களாக இருந்தாங்கன்னு கேட்டால் இந்த பிள்ளை பிறக்கிற நற்செய்தி வந்து வானவர்கள் வந்து சொல்கிறாங்க இப்ராஹிம் நபி மனைவியும் இருக்கிறாங்க அப்போ இப்ராஹிம் நபிட்டு அந்த நற்செய்தி சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கும் அதை கேட்குற மாதிரி நற்செய்தி சொல்கிறாங்க அப்போ இப்ராஹிம் நபி மனைவி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் அழிது என்ன நான் பிள்ளை பெறுவேனா ஓ ஆனால் அஜூசுன் நான் ஒரு கிழவியாக இருக்கிறேன் ஓ ஆதாபா அலி ஷேகா என்னுடைய கணவர் வந்து சரியான கிழவனாக இருக்கார் எங்களுக்கு புள்ள பிறக்கமாங்கிறாங்க பிள்ளை பிறக்கிற நற்செய்தி சொல்லும்போது நம்ப முடியாத வயசு அப்போ அப்போ நற்செய்தி உங்களுக்கு புள்ளை பிறக்க போகுதுன்ற செய்தியை மழக்கு மூலமாக எல்லாம் சொல்லி அனுப்புகிறான் அந்த மழக்கு மூலமாக சொல்லி அனுப்புன செய்தியை மனைவிட்டு சொல்லும்போது என்ன செய்கிறாங்க அ அழிது நான் பிள்ளை பெறுவேனா அப்போ ஆனால் அஜிசுன் நான் ஒரு பெரிய கிளவியாக இருக்கிறேனே அப்போ அவங்களும் கிளவியாக இருந்திருக்கிறாங்க ஓ ஹாதா பாலி ஷேஹா என்னுடைய கணவரும் கிழவராக இருக்கிறார் ரெண்டு பேரும் கிழவனும் கிளவியாக இருக்குது எங்களுக்கு பிள்ளை பெருமா இன்ன ஹாதால செய் உன் உஜாப் இது பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது என்று சொல்கிற அளவுக்கு தள்ளாத வயசு வரைக்கும் எல்லாம் வந்து குழந்தைய குழந்தைய கொடுத்துட்டாங்கிற விஷயம் வேறு எப்போ ஒருத்தனுக்கு குழந்தை வேணுமோ அப்போ நல்லா நல்லாயிருக்கேன் நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஐநூறு வயசுக்கு பிள்ளை பார்த்தா உங்களுக்கு வளர்க்க முடியும் உங்களுடைய தள்ளாத வயசுலேருந்து உங்களுக்கு கவனிக்க முடியும் உங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசில் பிள்ளை பிறந்தால் அதை நீங்கள் வளர்ப்பீங்களா அது உங்களை வளர்க்குமா அப்போ தள்ளாத வயசில் பிள்ளை பிறக்கிறது வந்து எந்த பெரிய அளவில் பயன் நமக்கும் ஒரு பிள்ளை இருக்குன்னு சொல்லிக்கிறலாமே தவிர அது பெருசாக ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை தராது ஆனால் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை எல்லாம் கொடுக்கலையே சிறந்தவர் அல்லாவுடைய தோழர் இத்தனை அல்லாவுடைய தோழருங்கிற டைட்டில் அவர் தான் இருக்கிறது இத்தகைய அல்லாஹு இப்ராஹிமாக ஹலீலா இப்ராஹிமே அல்லாஹ் வந்து உற்ற நண்பராக ஆக்கிட்டான் நண்பர்னு ஆக்கினா கூட மனிதர் தான் அவர் நினச்சாலும் செய்ய முடியாது அவர் விரும்புறதுனால அவரும் செய்ய முடியாது எல்லாம் கொடுக்க மாட்டான் நினச்சா தான் கொடுப்பான் அல்ல நினச்சா தான் கொடுப்பானே தவிர நம்ம உங்கள் நண்பர் ஆகிட்டாரு அவருக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே பிள்ளையை கொடுத்துருவோன்னு சொன்னாலும் பெரிய விஷயம் விஷயமால்லாவுக்கு ஆகுன்னு ஆயிருப்போது அவன் நான் இருக்கிறேன்னு உன்னொன்னே காட்டுறான் நான் தான் எல்லாம் நீங்கள் தோழர் நண்பர் அதெல்லாம் வச்சுக்கிறேங்க நான் நினச்சா தருவேன் நினச்சா தரமாட்டேன் நினைக்கிற நேரத்தில் தருவேன் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு காட்டுவதற்காகத்தான் இப்ராஹிம் நபி அவர்களுக்கு என்ன செய்கிறான் தல்லாத வயசில் பிள்ளை ரெண்டு பிள்ளையை பெற்றதும் தள்ளாத வயசில் தான் கொடுத்தான் அப்போ இந்த மாதிரி நபிமார்கள் சில அற்புதங்கள் செஞ்சதாக இருந்தாலும் அதை கழிச்சுட்டு பார்த்திங்கன்னா மனசரை தான் இருந்திருக்காங்க இந்த அற்புதத்தை கழித்து விட்டு அது ரொம்ப ரொம்ப கம்மி அவங்க வாழ்க்கையில் நாலும் அஞ்சே பத்தே இருக்கும் இதை கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் விஷயங்களில் அவங்க வெறும் மனிதர்களாக சாதா மனிதர்களாகத்தான் இருந்தார்கள் என்பதை என்ன செய்கிறோம் பார்க்கும் இன்னும் பல நபிமாருடைய நிலமைகள் என்னஷல்லாம் அடுத்தடுத்த வாரத்தில் பார்க்கலாம்